ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்றைக்கி நம்ம உபாசனை அப்படின்னா என்னன்னு பார்க்க போகிறோங்க. உபாசனைனா என்ன, ஒரு உபாசன தெய்வத்தை நம்ம எப்படி தேர்ந்தெடுக்கிறது, அந்த உபாசன தெய்வத்தை முறையாக சாஸ்திர முறையாக வந்து எப்படி வந்து நம்ம பூஜை பண்ணணும், எப்படி நம்ம சித்தி பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களை பற்றி இன்றைக்கி டீட்டெயிலாக பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாகவும் பார்க்கலாம். பொதுவாகவே நிறைய பேர் வந்து பக்திமார்களாக இருக்கிறாங்க, பக்தி மார்க்கத்தில் இருக்காங்க, பிடிச்ச தெய்வத்தை அவ்வளோ விழுந்து விழுந்து கும்பிட்றாங்க. சம்டைம் இருந்தாலும் அவங்க கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டே இருக்காங்க. பட் அதுக்கெல்லாம் என்னென்னா முறையாக ப்ரொசீஜராக நீங்கள் செஞ்சால் இப்போ உங்களுக்கு கிடச்சிட்ருக்க பலன் மாதிரி பல மடங்கு உங்களுக்கு கிடைக்குங்க. அதுக்காகத்தான் இந்த விஷயங்களை சொல்கிறேன். ரொம்ப சிம்பிள். உபாசனை என்னென்னா உப ஆசனம், அதாவது நம்மளுடைய உள்ளத்துக்குள்ள ஒரு ஆசனம் போட்டு நமக்கு பிடிச்ச தெய்வத்தை உட்கார வைக்கிறது தான். ரொம்ப சிம்பிள். இது என்னோட புரிதலில் சொல்கிறேன். இதுக்கு நிறைய இது இருக்குது. பொதுவாகவே வந்து தெய்வத்தை நான் நிறைய இதில் பார்த்துருக்கேன், படிச்சிருக்கேன். தெய்வத்தை வந்து வசியம் பண்ணுறது அப்படின்னு. பொதுவாகவே நமக்கு பிடிச்ச எந்த தெய்வத்தையும் வசியமே பண்ணக்கூடாதுங்க. அந்த தெய்வத்தை சித்தி தான் பண்ணணும். வசியங்கிறது பர்டிகுலர் டைம் தான் இருக்குங்க. சித்திங்கிறது வந்து என்னென்னா ரொம்ப நாளைக்கு, அதாவது நம்ம கூடயே இருக்கிறது, அவ்வளோதான். ஒன்ஸ் வந்துட்டாங்கன்னா அவங்க போக மாட்டாங்க திரும்ப. இப்போ சொல்லுங்கள், உங்களுக்கு வசியம் வேணுமா சித்தி வேணுமா? ஒரு தெய்வம் உங்களுக்கு வசியமாகணுமா சித்தி ஆகணுமா? சித்தி தான் ஆகணும். ஏன்னா அவங்க நம்ம கூட ஒன்ஸ் வந்துட்டாங்கன்னா அவங்க நம்ம கூடயே தான் லைஃப் லாங்காக ட்ராவல் பண்ணுவாங்க, நம்ம கூடயே தான் இருந்து வழி நடத்துவாங்க. அதுதான் சித்தி அப்படிங்கிறது. ஸோ அப்படி சித்திங்கிறது தானாக அந்த தெய்வமே விரும்பி வரதுங்க. வசியங்கிறது வாலண்டியாக நம்ம கூப்பிட்றது. இது ரெண்டுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குங்கிறத புரிதல் வேணும், அவ்வளோதான். அப்புறம் வந்து உபாசனைக்கு வந்து ப்ரொசீஜர், நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. எனக்கு என்னுடைய குருநாதர் சொல்லி கொடுத்தது, எனக்கு வந்து என்னுடைய குருநாதர் சொல்லி கொடுத்த வழி தான் உங்களுக்கு நான் இப்போ சொல்ல போகிறேன். சிம்பிள் தான். ஆனால் எந்த ஒரு விஷயமுமே நமக்கு கஷ்டப்படாமல் கிடைக்காது. நமக்கு வந்து ஒரு சாதாரணமாக நம்மளுடைய ஒரு நம்ம ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், அங்கே போய் ஒரு ஓனரை வந்து வீட்டுக்கு வாங்கன்னு இன்வைட் பண்ணாலே அவங்களுக்கே நம்ம எவ்வளோ பவ்யமாக செய்கிறோம், அவங்களுக்காக நம்ம எவ்வளோ சிரத்தை எடுத்துக்கிறோம். அப்போது எல்லாமே தெய்வம், தெய்வத்தை நம்ம வீட்டுக்கு கூப்பிட்றது, நமக்குள்ளே வர வைக்கிறது அப்படின்னா அதுக்கு எவ்வளோ ப்ரொசீஜர் இருக்கும். சிம்பிளாக மந்திரம் மட்டும் சொன்னால் போதுமா? நீங்கள் சொல்லுங்கள். நான் மந்திரம் நீங்கள் சொல்கிறத நான் தப்புலாம் சொல்லலை. பட் ஆனால் ஒரே ஒரு விஷயம், எந்த அளவுக்கு நீங்கள் சிரத்தை எடுத்து தெய்வத்தை பண்ணுறீங்களோ, தெய்வத்துக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ட்ரெஸ்ஸோ இல்லை பணமோ நெய் தீபமோ எதுவுமே தேவையில்லைங்க. நீங்கள் அவங்களுக்காக தெய்வம் வந்து என்ன பார்க்கணும், நமக்காக இவன் என்ன செய்கிறான், நமக்காக எவ்வளோ சிரத்தை எடுக்கிறான், நமக்காக எந்த அளவுக்கு டெடிக்கேட்டடாக இருக்காங்கிறத மட்டும்தான் அது பார்க்கும். ஏன்னா அது வேற எதையுமே பார்க்காது. ஸோ அதனால் நிறைய பேர் என்னென்னா, நான் விளக்கு போடுறேன், நான் மந்திரம் சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் மந்திரம் சொல்கிறீங்கன்னா அது எந்த அளவுக்கு ப்ரொசீஜராக எவ்வளோ சிரத்தை எடுத்து சொல்கிறீங்க அப்படிங்கிறதுல தான் உள்ளடக்கமாக இருக்குது. உபாசனை அப்படிங்கிறதே வந்து ஒரு 48 நாளாவது பண்ணணும். ஒரு புரசரணை அப்படிங்கக்கூடிய அந்த ப்ரொசீஜர் வழியாக நம்ம ஃபாலோ பண்ணி நம்ம பண்ணாதான் முழு சக்தியும், அதாவது அந்த தெய்வத்தோடைய முழு அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்குங்க.
இப்போ நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஒரு 108 டைம் வந்து மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். ஒரு 1008 லட்சத்து 8 டைம் கூட சொல்லி சித்தி பண்ணி வச்சுருக்கலாம். பட் ஆனால் முழுசாக ப்ரொசீஜராக நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயங்கள் செய்கிறீங்களோ அது அப்படியே உங்களுக்கு பலிக்குங்க. நீங்கள் என்ன விஷயம் நினைக்கிறீங்களோ அப்படியே பலிக்கும். அதே மாதிரி ஒரு தெய்வத்தை முழுமையாக சித்தி பண்ணி வச்சுருக்கீங்க, உபாசனை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜாதகமே வேலை பார்க்காது. உங்கள் ஜாதகத்தில் எந்த தோஷமாக இருந்தாலும் சரி, தலைக்கு வர்றது தலைப்பாயோட போதும்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி ஏற்படுத்தி கொடுத்துரும் அந்த தெய்வம். எந்த பிரச்சனையிலும் நீங்கள் சிக்க மாட்டீங்க. உங்களுடைய எண்ணங்களை வந்து மாற்றி அப்படியே மாற்றி கொடுத்துரும். உங்களுக்கு தவறான பாதையில் போக விடாது. உங்களுக்கு நல்லது எது கெட்டது எது வரப்போகுது அப்படிங்கிறலாம் முன்கூட்டியே சொல்லிடும். அந்த அளவுக்கு வந்து இந்த உபாசனைக்கு ரொம்ப சக்தி இருக்குது. இந்த உபாசனை வந்து 5, அதாவது அந்த புரசரணைன்னு சொன்னோம் இல்லையா, 5 மெத்தட்ஸு ஃபாலோ பண்ணணும். ஒன்று வந்து மந்திர உபாசனை, ரெண்டாவது வந்து ஆகுதி, மூணாவது வந்து தர்ப்பணம், நாலாவது மார்ஜனம், அஞ்சாவது வந்து பிராமண போஜனம். அதாவது இந்த புரசரணைங்கிற மெத்தட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த புரசரணை உபாசனைங்கிறதே புரசனை இதில் செய்யணும். மந்திர உபாசனை அப்படின்னா நம்ம ஒரு தெய்வத்தை எடுத்துட்டோம்னா, பொதுவாகவே இந்த உபாசனை பண்ணுற நீங்கள் எந்த தெய்வத்தை வந்து உபாசனை பண்ணினாலுங்க அது வந்து அந்த தேவதைக்கு எது பிடிக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும். உதாரணமாக அம்பாளை நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அந்த அம்பாளுக்கு என்ன விஷயம், நான் அம்பாளை தான் சொல்லுவேன். ஏன்னா நான் வந்து ஒரு ஸ்ரீவித்யா உபாசகி, அம்பாளுடைய உபாசகிங்கனால அம்பாளே எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். உங்களுக்கு என்ன தெய்வம் வேணால் விநாயகராக இருக்கலாம், முருகனாக இருக்கலாம், என்ன தெய்வமாக இருந்தாலும் சரி, உபாசனை எடுக்கிறீங்கன்னா அவங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? எங்களுடைய இதில் வந்து மூக்குத்துறது வழக்கமே கிடையாது. ஆனால் நான் என்னைக்கு அம்பாளை உபாசனை பண்ணோம் அன்னைக்கு நான் அவங்க வைர மூக்குத்தி போட்டிருப்பாங்க, அதனால நானும் அவங்களுக்கு என்ன விஷயம் பிடிக்குமோ, அதாவது அவங்களாவே நம்ம மாறலாம். ஓகேங்களா? என்னுடைய நான் வந்து என்னென்னா என்னோட தெய்வத்தை வந்து எல்லா ரூபமாகவும் பார்ப்பேன், எல்லா சொரூபமாகவும் பார்ப்பேன். அதாவது நான் என்னோட அம்பாளை உபாசனை பண்ணுறேன் இல்லையா, அவங்க வந்து நான் உபாசனை பண்ணி எனக்கு சித்தியானதுக்கப்புறம் ஒவ்வொரு தடவையும் நான் மந்திரம் சொல்லும்போது ஃபஸ்ட்டு அவங்கள வந்து நான் என்னோட அம்மாவாக பார்ப்பேன். அதுக்கப்புறம் எல்லா உறவுமே அவங்க தான் எனக்கு. அம்மா அவங்க தான், அப்பா அவங்க தான். எனக்கு நல்ல அன்பை கொடுக்கறதுல ஒரு அம்மாவாகவும், நல்ல வழிகாட்டியாக இருக்கிறதுல வந்து ஒரு குருவாகவும், நல்ல அப்பாவாகவும் அவங்களே இருப்பாங்க. ஒரு பாதுகாப்புன்னு வரும்போது என்னோட சகோதரன் சகோதரியாக அவங்களே செயல்படுவாங்க. எனக்கு வந்து நான் மனசு உடைஞ்சு போகும்போது ஒரு நல்ல நண்பராக அந்த அம்பாலே எனக்கு வந்து நிற்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு பாசம் காமிக்கணும்னு தோணும்போது அம்பாலே என்னோட குழந்தையா நான் பாவிச்சிருவேன்னு வச்சுக்கோங்க. இது மாதிரி எல்லா உறவுகளுமே அவங்களோட எமோஷ்னலாக கனெக்ட் ஆகணும். நம்ம எந்த தெய்வத்தை உபாசனை பண்ணினாலும் சரிங்க, அந்த தெய்வத்தோட எமோஷ்னலாக கனெக்ட் ஆகணும். நீங்கள் வந்து நல்ல, அதாவது இந்த ப்ரொசீஜர் படி ஃபாலோ பண்ணி அம்பால, அதாவது தெய்வத்தை வந்து நீங்கள் சித்தி பண்ணிட்டீங்கன்னா அவங்களோட எல்லா வகையிலையும் நீங்கள் கனெக்டடாக இருக்கணும். அவங்கக்கிட்ட நீங்கள் உரிமை எடுத்துக்கணும், அவங்கக்கிட்ட கேட்கணும், சண்டை போடணும், திட்டணும், மறுபடியும் சமாதானப்படுத்தணும். நம்ம வந்து பொதுவாக ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட, ஒரு நீங்கள் பெண்ணாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடித்தமான நபர்கள்கிட்ட என்ன விஷயங்கள்லாம் நீங்கள் செய்வீங்க? சண்டை போடுறது எல்லாமே செய்வீங்க இல்லையா? சண்டை போடுறது, அப்புறம் சமாதானப்படுத்துறது, அழுகிறது, எல்லா உணர்வுகளையும் என்னைய பொறுத்த வரைக்கும் நான் என்னுடைய எல்லா உணர்வுகளையும் என்னுடைய அம்பாள் கிட்ட தான் நான் காமிப்பேன். அதே மாதிரி நீங்கள் ப்ரொசீஜர் பண்ணிக்கங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன விஷயம்லாம் தோணுதோ நீங்கள் உங்களுடைய உபாசன தெய்வத்துக்கிட்ட தான் கேட்கணும். ஃபஸ்ட்டு மந்திர உபாசனைனா என்னென்னா, நீங்கள் வந்து அந்த தெய்வத்துடைய பீஜ மந்திரங்களை நீங்கள் சொல்லணும். இது வந்து 48 நாள் செய்யணும். எந்த ஒரு விஷயமுமே 48 நாள் செய்யும்போது மட்டும்தான் நம்மளுடைய எல்லா விஷயங்களுமே பலிக்கும். 48 நாள் செய்யும்போது அந்த பீஜ மந்திரத்தோட சக்தி வந்து நம்ம உடல்ல பாயுங்க. அது போய் உடல்ல கலக்கிறதுக்கு இந்த ஒரு மண்டலம் கண்டிப்பாக தேவை. ஆண்களாக இருந்தால் கண்டினியூஸாக செய்ய முடியும் 48 நாள். இதே பெண்களாக இருந்தால் 48 நாள் செய்ய முடியுமா அப்படின்னா முடியாது. பீரியட்ஸ் டைம் வரும். அந்த டைமை அவாய்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆனால் உபாசனைங்கும் போது ரொம்ப சுத்தமாக இருக்கணும். நீங்கள் ஒரு இல்லத்தரசியாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கணவர்கிட்ட பர்மிஷன் வாங்கிருங்க தயவுசெய்து. ஏன்னா இந்த 48 நாள் ரொம்ப நீங்கள் விரதமாக இருந்து ப்ரொசீஜராக இருக்கணும். அதனால் அவருடைய ஒப்புதலோடு தான் நீங்கள் வந்து கண்டிப்பாக ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணணும். இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ங்க. அதே மாதிரி நான்வெஜ்ஜை அவாய்ட் பண்ணணும். உங்களுக்கு என்ன விஷயமெல்லாம் பிடிச்சிருக்கோ அந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம தியாகம் பண்ணணும்னா இன்னும் ரொம்ப நல்லது. இந்த 48 நாள் பூஜையில் வந்து ஆண்களாக இருந்தால் ஷேவ் பண்ணக்கூடாது, தாடி இது முடி வெட்டுறது. பெண்களாக இருந்தாலும் ஹேர் கட் பண்ணக்கூடாது, நெயில் கட் பண்ணக்கூடாது, யாருமே வந்து நெயில் கட் பண்ணக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் பாயில் படுக்கக்கூடாது. தனியாக அதுக்குன்னு ஒரு விரிப்பு வந்து நீங்கள் பெட்ஷீட்டோ அல்லது வந்து ஒரு சாரியோ வச்சுட்டு அதில் படுத்து தூங்குங்க. அதுதான் நம்மளுடைய எல்லா விஷயம். ஆடம்பரம் சுகபோகங்கள்லாம் வந்து தவிர்த்துட்டு அவங்களுக்காக நம்ம டெடிக்கேட்டடாக இருக்கோம் அப்படிங்கிறத உணர்ந்து நீங்கள் செயல்படணும். அவங்க எந்த தெய்வத்தை நீங்கள் உபாசனை பண்ணுறீங்களோ அந்த தெய்வத்துடைய பீஜ மந்திரம், காயத்ரி மந்திரம் கிடையாது. அவங்களுக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பீஜ மந்திரம் இருக்கும். அந்த பீஜ மந்திரத்தை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா 1008 டைம், ஒரு நாளைக்கு 108 டைமோ 1008 டைமோ நீங்கள் சொல்லலாம். ஆனால் உரு எத்தனை அப்படின்னு போட்டுக்கோங்க. இப்போ வந்து என்னென்னா 1,00,000 டைம் சொல்லணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு 48 நாள்னா நீங்கள் கால்குலேட் போடணும். 10,008 டைம்னா ஒரு நாளைக்கு 108 டைம் சொன்னால் போதும். அந்த மாதிரி கால்குலேட் பண்ணி போட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா ஒவ்வொரு நாளைக்கு சொல்லிட்டு கடைசி நாள் 4-5 நாளில் வந்து மீதியை வந்து பிரித்து அப்படியே சொல்லிடலாம். அதே மாதிரி எந்த ஒரு உபாசனைனாலும் சரிங்க, முறையாக குருநாதர்கிட்ட வந்து ஆசி வாங்கிட்டு தான் வந்து நீங்கள் சொல்லணும். உங்களுக்கு சரியான குருநாதர் கிடைக்கல அப்படின்னா மனசார நீங்கள் வந்து குருமூர்த்திகள் இருக்காங்களே அவங்களையோ அல்லது நீங்கள் உபாசனை பண்ணக்கூடிய தெய்வத்தையோ நீயே எனக்கு குருவாக இருமா, நீயே எனக்கு குருவாக இருப்பா அப்படின்னு சொல்லி என்ன செய்யலாம், ஆசிகள் வாங்கிட்டு நீங்கள் செய்யலாம். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வழிகாட்டியாக ஒரு குரு, நல்ல குரு கண்டிப்பாக தேவை. அதனால் அதை ப்ரொசீஜர் பண்ணிக்கோங்க. உங்கள் மனசுக்குன்னு ஒருத்தவங்க பிடிச்சிருப்பாங்களே அவங்கக்கிட்ட போய் முறையான உபாசனை வாங்கிட்டு பண்ணுங்கள். இந்த மந்திர உபாசனை வந்து முடிஞ்சதுக்கப்புறம், இத்தனை நாள் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு ஆகுதி கொடுக்குறோம். அதாவது இந்த மந்திர உபாசனை எதுக்கு அப்படின்னா, உதாரணமாக வந்து அம்பாள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க சும்மா நம்மளை கூப்பிட்டா வந்துடுவாங்களா? அவங்களுடைய பீஜ மந்திரம். இப்போ நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா ஏங்க ஏங்கன்னு கூப்பிட்டா திரும்பி பார்ப்பீங்களா? இல்லை இல்லை, அவங்க பேரை சொன்னால் டக்குன்னு திரும்பி பார்ப்பீங்களா? அது மாதிரி தான் அந்த பீஜ மந்திரம் எதுக்கு அப்படின்னா அம்பாளை வந்து கூப்பிடுறது, அதாவது உபாசன தெய்வத்தை கூப்பிடுறதுக்கு. எனக்கு அம்பாள் அம்பாள்னே வருது. உபாசன தெய்வம்னா அந்த பீஜ மந்திரத்தை சொல்லும்போது அந்த தெய்வம் வந்து பார்க்கும், உங்களை பார்க்கும். இதே நீங்கள் 48 நாள் தொடர்ந்து பண்ணுறீங்கன்னா அந்த தெய்வம் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்துருவாங்க. அதுதான் ப்ரொசீஜர், புரியுதுங்களா? இந்த 48 நாள் வந்து நீங்கள் சொல்லும்போது ஒவ்வொரு நாளும் வந்து அந்த தெய்வம் உங்களை பார்த்துட்டே தான் இருக்கும். 48 நாள் வந்தோன்னா அவங்களுக்கு ஆகுதி கொடுக்குறோம், ஓகேங்களா? ஆகுதினா ஒரு ஹோம குண்டம் வச்சு அந்த பீஜ மந்திரத்தை வந்து சொல்லி ஆகுதி கொடுக்கணும். அவங்களுக்கு என்ன விஷயம் பிடிக்குமோ, இப்போ விநாயகராக இருந்தால் அருகம்புல் பிடிக்கும், அப்போ அந்த ஆகுதியில் அருகம்புல், கொலக்கட்டை இந்த மாதிரி போடணும். இது மாதிரி ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒவ்வொரு ப்ரொசீஜர் இருக்குது, சரிங்களா? அந்த ஆகுதி கொடுத்துட்றோம். ஆகுதி நம்ம கொடுத்து இந்த ஹோம குண்டம் வச்சு ஆகுதி கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா தர்ப்பணம் அப்படிங்கிறத பண்ணணும். தர்ப்பணம்ங்கிறது என்னன்னா அம்பாளுடைய அந்த மந்திரம், சாரி, அந்த உங்களுடைய நீங்கள் எந்த தெய்வத்தை எடுக்கிறீங்களோ அந்த தெய்வத்துடைய மூல மந்திரத்தை சொல்லிட்டு ஆகியம் கொடுக்கணும். அதாவது கொஞ்சம் வலது கையில் தண்ணி ஊற்றிக்கணும். நீங்கள் சாமிக்கு வந்து தண்ணி வைப்பீங்க இல்லையா, அந்த தண்ணியை அந்த ஸ்பூன் போட்டு எடுத்து வலது கையில் ஊற்றிக்கணும். இடது கையால் அந்த தண்ணியை எடுத்து வலது கையில் ஊற்றிட்டு இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு விரல் இருக்கு இல்லையா, இந்த இது இருக்கு இல்லையா, இந்த இது இருக்கு இல்லையா, இதில் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா மூல மந்திரத்தை சொல்லிட்டு இப்படி ஊற்றி நிலத்துல இது பண்ணணும், ஓகேங்களா? ஒரு தட்டு வச்சுக்கோங்க, அந்த தட்டில் வந்து ஊற்றுங்க. அந்த மூல மந்திரத்தை சொல்லிட்டு ஆர்கியம் நம்ம கொடுக்கணும். இது வந்து என்னென்னா தர்ப்பணம். அதுக்கப்புறம் மார்ஜனம் அப்படிங்கிறது என்னென்னா அந்த மந்திரத்தை நம்ம தண்ணி எடுத்துட்டு அந்த மூல மந்திரத்தை சொல்லி அந்த தண்ணியில் என்ன செய்யணும், இப்படி தலையில் போட்டுக்கணும், தலையில் தெளிச்சுக்கணும். நம்ம உடலில் ஃபுல்லாக வர மாதிரி தலையில் இப்படி போட்டுக்கணும். இதை வந்து இது ஒரு ப்ரொசீஜர். இதே மாதிரி பிராமண போஜனம், ஓகேங்களா? உத்தமமான, அதாவது தெய்வங்களுக்காக கைகாரியங்கள் செஞ்சுட்டு இருப்பாங்க இல்லையா கோவில், அதாவது பிராமணர் அப்படின்னா நிறைய பேர் பிராமின்ஸ் இருக்காங்க. நான் சொல்லக்கூடியது உத்தம பிராமணர்கள் முக்கியமாக வந்து தெய்வங்களுக்காக கைகாரியங்கள் செய்வாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து நீங்கள் என்ன செய்யணும், தெய்வ ஆராதனை பண்ணி கோவிலில் இருப்பாங்க இல்லையா, நீங்கள் வந்து ஒரு கணபதியை வந்து உச்சிஷ்ட கணபதியை வந்து நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா விநாயகர் கோவிலில் இருக்கக்கூடிய பிராமணருக்கு அல்லது வந்து மற்ற கோவிலில் இருக்கக்கூடிய பிராமணருக்கு செய்யலாம். இதே அம்பாலை நீங்கள் எடுக்கிறீங்க, உபாசனை எடுக்கிறீங்கன்னா அம்பாள் கோவிலில் இருக்கக்கூடிய பிராமணர்களுக்கு கொடுங்க. இது இன்னும் ரொம்ப விசேஷமானது. பொதுவாகவே பிராமண போஜனம் அப்படிங்கிறது வந்து பிராமணர்களுக்கு வஸ்திரம் மற்றும் தட்சணையும் அப்புறம் வந்து அன்னதானம். அன்னதானம்னா அவங்க சாப்பாடு வாங்கிக்குவாங்களா என்னன்னு தெரியல, பட் ஆனால் நீங்கள் ஸ்வீட் பாக்ஸ் வாங்கிக்கோங்க. அவங்க சாப்பிட்ற மாதிரி லட்டு இந்த மாதிரி ஏதாவது கடையில் வாங்கிட்டு வெத்தலை பாக்கு பழம் இதெல்லாம் வச்சு தட்சணை வச்சு அவங்கக்கிட்ட கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க, அது நல்லது. இந்த மாதிரி ப்ரொசீஜராக செய்யணும். இதில் வந்து என்னென்னா நீங்கள் மந்திர உபாசனைக்கு இதுக்கெல்லாம் வந்து ப்ரொசீஜர் இருக்குது. என்னென்னா உபாசனை வந்து நீங்கள் 1,00,008 டைம் எடுக்கிறீங்க, 1,00,000 டைம் நீங்கள் சொல்கிறீங்க, ஓகேங்களா? மந்திர உபாசனைனா அந்த பீஜ மந்திரத்தை 1,00,000 டைம் நீங்கள் செய்கிறீங்கன்னா ஆகூதி வந்து அதில் 10% கொடுக்கணும். அப்போ எவ்வளோன்னா 10,000. ஓகேங்களா? 1,00,000 தடவை நீங்கள் மந்திரத்தை சொல்கிறீங்க, உபாசனை பண்ணி பீஜ மந்திரத்தை நீங்கள் சொல்லியிருக்கீங்கன்னா அதில் 10% எவ்வளவு? 10,000 தடவை நீங்கள் ஆகுதி கொடுக்கணும். இந்த ஆகுதி கொடுத்ததுல 10% வந்து தர்ப்பணம் கொடுக்கணும். அது வந்து எவ்வளவு? 1000 டைம் நீங்கள் 10%, அதில் 10% 1000 டைம் வந்து நீங்கள் வந்து தர்ப்பணம் கொடுக்கணும். இந்த தர்ப்பணம் முடிச்சுட்டு அதில் 10% மார்ஜனம். மார்ஜனம்ங்கிறது வந்து எவ்வளவுன்னா 100 டைம். 1000க்கு 10% 100 டைம். 100 டைம் என்ன செய்யணும்? தண்ணியை தெளிக்கணும். அதுக்கப்புறம் அதில் 10% வந்து மார்ஜனம். மார்ஜனம்னா அது சாரி, அதில் 10% வந்து பிராமண போஜனம். இந்த பிராமண போஜனம்னா 100ல் 10% 10 பேர். அப்போ 10 பேர்த்துக்கு நீங்கள் வந்து பிராமணர்களுக்கு வந்து தானம் கொடுக்கணும், வஸ்திர தானம் கொடுக்கணும். பிராமண போஜனம்னா தானம் கொடுக்கறது, சாப்பாடு இதை ஏதாவது ஒன்று வாங்கி கொடுக்கறது தட்சணை வச்சு. இதுதான் வந்து ப்ரொசீஜர். இது வந்து எப்படி நீங்கள் வந்து ஒரு உபாசன தெய்வத்தை கண்டுபிடிக்கிறது? இது மாதிரி நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பெரிய லெவலில் சித்தி கொடுக்கணும். நீங்கள் சாதாரணமாக உங்களுக்கு பிடிச்ச தெய்வம் உங்ககிட்ட பேசுது, ஆனால் வந்து சில அப்படி கஷ்டப்படக்கூடாதுல்ல. நீங்கள் இந்த தெய்வம் உங்ககிட்ட பேசுது அப்படின்னா நீங்கள் கஷ்டப்படக்கூடாதுல்ல. ஆனால் இந்த ப்ரொசீஜராக செய்யுங்க, கண்டிப்பாக இன்னும் உங்களுக்குடைய உணர்வுகள் வந்து உங்களுக்கு காட்சியே கொடுக்கலாம். சில பேருக்கு வந்து காட்சியே கொடுக்கலாம். ஆனால் சினிமாவில் வர மாதிரி இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு இப்படி வந்து அம்பாள் நிற்க மாட்டாங்க. என்னன்னா நீங்கள் என்ன கேள்வி கேட்குறீங்களோ அது எப்படியாவது உங்களுக்கு அந்த ரூபத்தில் வரும். எனக்கெல்லாம் வந்து பல அதிசயங்கள் நிகழ்த்தி இருக்கு. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வந்து அப்படியே டைரெக்டாக ஒருத்தவங்க மூலியமாக எனக்கு சொல்லியிருக்காங்க. அது அப்படியே நடந்தது. இதெல்லாம் வந்து இந்த உபாசனையெல்லாம் முடிச்சா அது உணர்வு. இதை வந்து நம்புறீங்களா என்னன்னு எனக்கு தெரியாது, பட் ஆனால் உணர்வு தாங்க. பொதுவாகவே இந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி நீங்கள் உபாசனை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எப்போவுமே அம்பாள், அதாவது எப்போவுமே உங்கள் உபாசனை தெய்வம் வந்து துணை இருப்பாங்க. எப்போனா எப்போவுமே உங்கள் லைஃப் லாங்காக ஒரு டைம் நீங்கள் சித்தி பண்ணிட்டீங்கன்னா போதும். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து வேற எந்த விஷயங்களுமே ஃபாலோ பண்ண தேவையில்லை. நீங்கள் நினைக்கும் போது அந்த மந்திரத்தை சொல்லி ஒரு 108 டைம் சொல்லிட்டீங்கனாலே அந்த விஷயம் நடந்தும். நீங்கள் இன்றைக்கி ஏதாவது இந்த ஒரு விஷயம் நடத்தி கொடுப்பா அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த விஷயம் அப்படியே 108 டைம் நீங்கள் மந்திரத்தை சொல்லிட்டீங்கன்னா அந்த விஷயம் உங்களுக்கு நடந்துடும். அந்த மாதிரி ஒரு அமைப்பை கொடுக்கும். இந்த இது எப்படி நீங்கள் எடுக்கிறதுனா உபாசன தெய்வங்களை கரெக்டாக எடுக்கணும். அதில் தான் ஒரு ப்ரொசீஜர். என்ன ப்ரொசீஜர் அப்படின்னா, உங்களுடைய ஜாதகத்தில் 9ஆம் அதிபதி இருக்கார் இல்லையா, அந்த 9ஆம் அதிபதி எந்த ராசியில் எந்த வீட்டில் எப்படி இருக்கார், என்ன நட்சத்திரத்தில் இருக்காருன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உபாசனை எடுங்க. உங்களுக்கு தெரியல அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுடைய லக்னம் என்ன, உங்களோட 9ஆம் அதிபதி எந்த ராசியில் எந்த வீட்டில் இருக்காருன்னு சொல்லுங்கள். நான் அதுக்கு உபாசன தெய்வத்தை உங்களுக்கு சொல்கிறேன், ப்ரொசீஜராக ஃபாலோ பண்ணுறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.